ராணிக்கா வந்துட்டவ நான் கோமலா இருக்கவ எப்படி அவகிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி பேச? ச்சே, ராசதிக்கா பத்தாயிரம் ரூபாயில தரேன் இருக்கவ. ஒரு வார்த்தை பேசினா பத்தாயிரம் ரூபா கிடைக்க போகுது. இது கூட நம்ம பேசலாம் என்ன அர்த்தம்? ஒரு மாசம் முழுக்க வேலை செஞ்சாதான் இந்த வீட்டுல பத்தாயிரம் கிடைக்கும். ஆனா அவிய ஒரே ஒரு வார்த்தை பேசினா பத்தாயிரம் ரூபா தரேன் இருக்கவ. பேசாம ராணியை கிட்ட போய் கேட்டுருவோமா? கோவமா இருக்கவள எதையா தூக்கிட்டு அடிச்சிருவோம்லோ. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கேட்கலாமா? ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கேட்டால் மட்டும் குளு குளுன்னு பேசிருமாக்கோம். அதுவே சரியான கோவக்கார முஞ்சி, எப்ப பாரு சிடு சிடு கடுகடுன்னு இருக்கும். இதுகிட்ட போய் எப்போ கேட்டாலும் ஒண்ணுதான். சரி சரி இப்பவே போய் கேட்டுருவோம். ஒரு சமயம் வேலையை விட்டு போயிருன்னு சொல்லிட்டவனா ஓன்னு சொன்னா சொல்லிட்டு போற, ஏதாவது ராசத்திக்கா வேலை தரேன்னு சொல்லிட்டவல்ல. கேட்போம், கேட்டா பத்தாயிரம், கேட்கலனாலும் பத்தாயிரம். எல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். இடம் வேணா மாறப்போகுது. சரி, இதை வேற கையில கொண்டு போகணுமா? சும்மா கெத்தா போய் கேட்போம்.
நான் அவ்வளவுக்குள்ள சொல்லி உங்க மகா வெளியே போயிருக்கா, எங்க அம்மையே கூட்டிகிட்டு போயிருக்கா. அதுவும் நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இது நல்லாவா இருக்கு? இப்படிதான் ஒருத்தி நம்ம பேச்ச கேட்காம கேட்காம வெளியே போய்கிட்டு இருந்தா, அப்படியே ஒரே அடியா ஓடி போயிட்டா. இப்ப இவ ஆரம்பிச்சிருக்காளோ?
ராணி, பிள்ளைய அப்படியே டக்குன்னுலாம் பேசாத ராணி. ஜெனி ரொம்ப சின்ன பிள்ளை, நீ இவ்வளோலாம் தப்பா பேசாத.
இங்க பாருங்க, இப்படிதான் நீங்க அவளுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. சின்ன பிள்ளை படிக்கிறா, அவளுக்கு கல்யாணம் எதுக்குன்னு கேட்டிய. நீங்க அப்படி பேசினதால தான் அவ தைரியமா ஓடி இருக்கா. இப்ப என்னடான்னா இவளுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரிய. இவளும் அந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறீங்களோ?
ராணி, அப்படி போக மாட்டான்னு சொல்றேன். அனுமே அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது. அவ ஏன் அப்படி செஞ்சானா அது காரணம் நீயா தான் இருக்கும்.
என்னது நானா? உங்க மகா செஞ்ச தப்புக்கு என் மேல பழிய போடுறீங்களா என்ன?
ராணி, நீ கொஞ்சம் பொறுமையா அவளுக்கு இப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணாம இருந்திருந்தா இந்த மாதிரி என் மனசுல அவன் தான் இருக்கான்னு சொல்லியிருப்பா. நம்மளுக்கும் சரின்னு பட்டிருந்தா கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கலாம், இல்லைன்னா அவளுக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம். இப்படியே நம்மளுக்கு தெரியாம நம்ம பிள்ளை போயிருக்கவும் மாட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் ராணி. பிள்ளையில கொஞ்சமாவது ஃப்ரீயா நம்ம கிட்ட பேச விடணும். அப்பதானே அவங்க என்ன நினைக்கிறாங்க, மனசுல என்ன ஆசைப்படுறாங்க நம்மளுக்கு தெரியும். எதுவுமே பேசிடக்கூடாது, யாரையுமே பாத்திரக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே ரூம்குள்ளேயே இருக்கணும்னா பிள்ளை எப்படி இருப்பா? நீ அவளை பிள்ளை மாதிரியா வச்சிருந்தா ஏதோ ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அப்படியே வச்சிருந்தேன். காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்தேன். நான் போகக்கூடாதுன்னு வீட்லயே வச்சிருந்தேன். இல்ல கோயிலுக்கு தான் போகாம இருந்தாளா? எல்லாத்துக்கும் தானே போயிட்டு வந்துட்டு இருந்தா.
ராணி, நான் பிடிவாதமா அவ காலேஜ் படிக்கட்டும்னு சொன்ன பிறகுதான் நீ காலேஜ்ல சேர்த்தா. அவளுக்கு நீ கொஞ்சம் கூட ஃப்ரீடமே கொடுக்கல ராணி. ஃப்ரீயாவும் நம்மகிட்ட பேச விடல.
ஆமா, ஃப்ரீடம் கொடுக்கல, நீங்க தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் அதிகமா ஃப்ரீடம் கொடுத்திருந்தா எப்பயோ ஓடி போயிருப்பா.
நம்மளே நம்ம பிள்ளைய ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு சொல்லக்கூடாது ராணி. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நம்ம எல்லாரும் நின்னுதான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ஆமா, யாருன்னே தெரியாம மூஞ்ச மூடிக்கிட்டு இருந்தா எவனோ ஒருத்தி தாலி கட்டினான். யார் கல்யாணமா நடக்குதுன்னு நீங்களும் நானும் முழிச்சு பாத்துக்கிட்டு நின்னோம்.
ராணி, என் தங்கச்சி மகன் தானே தாலி கட்டான்னு நீ பார்த்துட்டு தானே இருந்தா.
எவன் கட்டினாலும் உங்க மகளுக்கு தான் கட்டினான்னு நான் பார்த்தனும். நானே அவளை இந்த வீட்டுல காண்பேன்னு தான் தேடிட்டு அங்க வந்தேன். ஏன்னா நீங்களும் அந்த கல்யாணத்துக்கு அவளை கூட்டிட்டு போறதுக்கு துடியா துடிச்சு இல்லைங்கிறதுனால தான் நானே வந்தேன். இல்லைன்னா அந்த பக்கம் கூட நான் வந்திருக்க மாட்டேன். அங்க வந்து பார்த்த பிறகுதானே தெரியுது இவளுக்கு கல்யாணம் நடக்குது. நீ
அதான் ராணி, நம்மளுக்கு முன்னாடி தானே கல்யாணம் நடந்துச்சு, ஆனாலும் ஓடி போனான்னு நீ சொல்லாத. நம்ம ஒன்றும் பிள்ளைகளை அப்படிலாம் வளர்க்கல, நல்ல பிள்ளைகளா தான் வளர்த்துருக்கோம். அதான் நம்ம முன்னாடி கல்யாணம் பண்ணோன்னு ஆசைப்பட்டிருக்கா.
இங்க பாருங்க, அவளுக்கு இதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட வராதுங்க.
ராணிமா கோவப்படாதம்மா. மாப்பிள்ளை எது கோவப்பட்டுட்டு இருக்கா? அவ பண்ண தப்புக்கு மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு?
எப்பா உங்களுக்கு இவரை பத்தி தெரியாது. அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இப்போ ஓடி போன பிறகும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவ வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான்னு சொல்லிட்டு இருக்க, இதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ராணிமா, அம்மாவும் கூட தானமா போயிருக்கா, நீ ஏன் தப்பா யோசிக்கா?
இதே மாதிரிதான் இவரோட அம்மா வந்து அனுவை கூட்டிட்டு போயிட்டு போயிட்டு இருந்தாங்க. பெரியவிய கூப்பிடியாவளே அவ கூட எப்படி அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுன்னு நானும் அனுப்பி விட்டுட்டு இருந்தேன். கடைசியில என்னாச்சு, எங்க வந்து நின்னுச்சு?
ராணி, அது வேற இது வேறம்மா. இது உங்க அம்மா கூப்பிட்டு போயிருக்கா, அப்படிலாம் தப்பாலாம் எதுவும் நடக்காது.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கலப்பா. அம்மாவே கூட்டு போனாலும் நான் வெளியே போனதுக்கு பிறகு கூட்டிட்டு போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நடக்கதெல்லாம் பார்க்கும்போது என்கிட்ட சொல்லாம கூட்டிட்டு போனோம்னு நினைச்சு கூட்டிட்டு போன மாதிரி இருக்கு.
வேற எங்கேயும் இல்லம்மா, கோயிலுக்கு போறேன்னு தான் சொன்னா. மனசு ஏதோ கஷ்டமா இருக்கு, பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா, அவ்வளவுதான். உங்க அம்மைய பத்தி தான் உனக்கே தெரியுமேம்மா, அடிக்கடி கோயிலுக்கு போவா, அந்த மாதிரிதான் போயிருக்கா. நீ எதுக்கு அதை தப்பா நினைக்க?
கோயிலுக்கா இருந்தாலும் இந்த ஊருக்குள்ள போறது எனக்கு பிடிக்கல. இங்க எனக்கு பிடிக்காதவங்க தான் இருக்காங்க. இதனாலதான் இந்த ஊருக்குள்ள வச்சு என் பிள்ளைகளை வளர்க்காம யார் கண்ணிலையும் படாம அங்க வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்துமே மூத்தவ ஓடி போயிட்டா. ரெண்டாவது உள்ளவளும் அந்த மாதிரி போறதுக்கு நான் விட விரும்பலப்பா.
நீ ஏதோ தப்பா யோசிக்காதம்மா, கோயிலுக்கு தான் போயிருப்பா, வந்துருவாவே. ராணி, நீ ரொம்ப கோவப்படுற ராணி. இது முதல்ல உன் ஹெல்த்துக்கே நல்லது இல்ல. கோயிலுக்கு தானே போயிருக்கா, போயிட்டு வருவா. உங்க அம்மா கூட தானே போயிருக்கா, தனியா போயிருந்தாலும் பரவாயில்ல, நீ கோவப்படலாம். உங்க அம்மா தானே கூப்பிட்டு போயிருக்காவ, எதுக்கு நீ இப்படி கோவப்படியா? வந்துருவாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னையால இதுக்கு மேல எல்லாம் பொறுமையா இருக்க முடியாது. நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன வரல. வாங்க வண்டி எடுக்க, ரெண்டு பேரும் போய் தேடி பார்ப்போம்.
ராணி மேடம்.
ஏய் என்ன?
மேடம் அது உங்க வந்து மேடம், நான் இன்னைக்கு காலையிலங்க மேடம் வேலைக்கு வந்துக்கிட்டு இருந்தேனா.
ஏய் நீ வேலைக்கு வந்தது விளங்காம போனதுல நான் கேட்டேன வந்துட்டேன். நானே டென்ஷன்ல இருக்கேன், போயிருங்க இருந்து.
மேடம் ஒ- ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க மேடம், நான் சொல்லிட்டு ஓடிடுறேன்.
என்கிட்ட நீ இப்ப எதுவும் பேசக்கூடாது, இங்க இருந்து போயிரு.
ராணி, அவளை எதுக்கு பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கா? அவ ஏதோ சொல்றதுக்கு வந்திருக்கா, சொல்லிட்டு போட்டுமே. நெட்ட மாதிரி நீ சொல்லுமா, என்ன விஷயம்?
அது வந்துங்க மச்சான், அது வந்துங்க சார்,
ஏய்
ம் சொல்லுமா.
நான் என் ஃப்ரெண்டு வேலை பார்க்கறதுக்காக ராசாத்தி அக்கா வீட்டு வரைக்கும் போயிருந்தேனா.
அதான் சார், உங்களுக்கு சம்மந்தி ஆகுறதுக்காக இருந்தாவல்ல அவிய.
ஏய், இதெல்லாம் நான் கேட்டேன மாட்டேன்.
மேடம் ஒரே ஒரு நிமிஷம். அங்கதான் செல்லமாக்காவும் சில்பாவும் வேலை பார்த்துட்டு இருக்காவ. அவியலை பார்க்கறதுக்காக அங்கே போனேனா என்னை பார்த்த உடனே நீ அங்கே தானே வேலை பார்க்க, சம்மந்தி எதுவும் சொல்லி விட்டாப்லோன்னு கேட்டாவ.
சை, நான் உன்கிட்ட தான் எல்லா விஷயமும் சொல்லி விடுவேனா?
இல்லை மேடம், அது எனக்கு தெரியும், அவியலுக்கு தெரியாதுல்ல. நான் இங்கே வேலை பார்க்கறதுனால ஏதாவது சொல்லி விட்டுருப்பீங்களோன்னு நினச்சிட்டு என்கிட்ட கேட்டாவ. அது மட்டும் இல்லாமல் நான் வேற கொஞ்சம் உங்களுக்கு சொந்தம்ல.
சை, வாய மூடு.
அவிய கேட்டாவ மேடம், நான் எதுவும் சொல்லலைன்னு சொன்னேன். அப்புறம் அவிய அதுக்கு நான் அவிய ரெண்டாவது மாவுல கேட்டிருக்கேன், அவியிட்ட கொஞ்சம் கேட்டு பதில் சொல்லுன்னு சொன்னவ.
சீ, நீ போய் பதில் சொல்லணுமா? ஏங்க, இவன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா பாருங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இதுக்கு தான் வீட்டுக்கு வேலைக்கே சேர்க்க கூடாதுன்னு சொல்லுவேனா. நீங்க இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னா இதனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. எப்படி வந்து தைரியமா ஏன் முன்னாடி கேட்டுட்டு இருக்கா பாருங்க. முதல்ல இவள இந்த வேலையை விட்டு அனுப்புங்க.
ஐயோ மேடம், அவிய நான் அந்த வீட்டுக்கு போனதுனால என்னைய கேட்க சொன்னவ மேடம். அவிய ஏதோ கேட்டுட்டாவே, நானும் அவிய கேட்டதுனால வந்து இங்கே கேட்டுட்டேன். நீங்க பதில் சொல்லுங்க, சொல்லாம போங்க. கோவப்பட்ட பட்டுறாங்க மேடம், வேலையை விட்டு தூக்கிறாங்க.
கோவப்பட்ட ஓட்ட மட்டும் காலில் விழுகிற மாதிரி பேசு. போன்றது எல்லாம் ஃப்ராடு தானே.
ராணி, அந்த பிள்ளை என்ன பண்ணோம்? யதார்த்தமா போயிருக்கா, அவிய கேட்டிருக்காவ. நீ எதுக்கு கோவப்படியா? நான் தான் அன்னைக்கே ராசாத்தி அவங்க கிட்ட போன் பண்ணி இந்த சம்மந்தம் எல்லாம் வேண்டாம்னு சொல்லுன்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு என்ன சொல்லாம இருக்கா?
இங்க பாருங்க, அதுவும் நல்ல இடம்தான். மூத்தவளை தான் கட்டி கொடுக்க முடியல. அந்த பையனை ஏமாத்துன மாதிரி இருக்கேன்னு எனக்கு வருத்தமா தான் இருந்து. அவிய கேட்டதுலயும் ஒரு நியாயம் இருக்குது. அதனால இவளை கட்டி கொடுத்தா நல்லதுதான்.
ராணி, உன் பேச்சு சரியில்லை ராணி, நான் அன்னைக்கே வேண்டாம்னு சொன்னேன்ல.
இங்க பாருங்க, இப்போ இந்த இடத்துல வேலைக்காரிக்கு முன்னாடிலாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. இந்த விஷயத்தை பத்தி நம்ம பிறகு யோசிச்சு அவிகளுக்கு முடிவு சொல்லலாம். இவளை முதல்ல இந்த வேலையை விட்டு அனுப்புங்க.
ராணி, எதுக்கு இப்ப நெட்ட மாதிரியே வேலையை விட்டு அனுப்புனாவ? என்ன தப்பா கேட்டுட்டா? அவி ஏதோ கேட்டு விட்டாவ, அது தெரியாம வந்து அவளும் கேட்டுட்டா. நீ தானே இந்த சம்மந்தத்தை விட்டுறக்கூடாது, யோசிச்சு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கா. அன்னைக்கே நான் வேண்டாம்னு சொல்லிடுன்னு சொன்னேன். என்ன நீ அதை காக்க வச்சிட்டு இருக்கதே தப்பு. சும்மா நெட்ட மாதிரியே குறை சொல்லாத. நெட்ட மாதிரி நீ போய் வேலையை பாருமா.
ஆ சரிங்க சார்.
இங்க பாரு ராணி, அவியலுக்கு போன் போட்டு இந்த கல்யாணம்லாம் வேண்டாம் நடக்காதுன்னு சொல்லிரு. ஜெனி ரொம்ப சின்ன பிள்ளை, அவளுக்கு இப்போ கல்யாணம் பண்றதே எனக்கு இஷ்டம் இல்லை. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கெல்லாம் கட்டி கொடுக்க எனக்கு இஷ்டமே இல்லை. அந்த பிள்ளைக்கு தான் நான் சொன்னது கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருந்தா. இதுக்காக நான் சொல்றது தயவு செஞ்சு கேளு. இந்த சம்மந்தத்தை வேண்டான்னு சொல்றதுதான் நல்லது. வீட்டை வேண்டான்னு சொல்லு. பணத்தை திருப்பி கேட்டாலும் வீட்டை கொடுத்துரு. எனக்கு இந்த இடமே பிடிக்கல.
உங்களுக்கு நல்லது எதுவுமே பிடிக்காது. அதுவும் நான் எது பார்த்தாலும் பிடிக்காது.
ராணி, உங்க அம்மா வாராமா? ஜெனியும் வாரா.
போரட்டும், இன்னைக்கு எவ்வளோ.
ராணி, என்னம்மா ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டா?
ஏன் லேட்டா வருவேன்னு நினைச்சீங்களோ?
இல்லைம்மா, எப்போவுமே லேட்டாக தானே வருவா. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்டியே, அதான் கேட்டேன்.
ஆமா, இவளை கூட்டிட்டு எங்க போயிட்டு வரிய?
கோயிலுக்கு தாம்மா, கோயிலுக்கு தான் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். மனசே சரியில்லைம்மா. ஆணு பிள்ளை கல்யாணத்தை பார்க்கலான்னு ஆசையாக நானும் அவியலும் கிளம்பி வந்தோம். ஆனால் அனு பிள்ளை கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டா. அதான் அதை கேட்டதுலேருந்து மனசே கேட்கலம்மா. அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
இந்த ஊருக்குள்ள கோயில் எங்க இருக்குன்னு உங்களுக்கு அதுக்குள்ள தெரிஞ்சு போச்சா?
ராணி, கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கும்லம்மா. அந்த மாதிரி ஒரு நாலு பேர்த்த கேட்டு கேட்டு போயிட்டோம். இப்போ எங்க இருக்கு ஏது இருக்குன்னு நல்லா தெரிஞ்சிட்டுமா, இனி நாங்களே போயிடுவோம்.
என்னது, என்ன போவியலா? ஏம்மா, நான் அன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இவளை கூட்டிட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? எதுக்காக இப்படி பண்றிய? இப்படிதான் ஒருத்தி வெளியே போறேன் வெளியே போறேன் கோயிலுக்கு போறேன்னு போய் எவன் கூட ஓடி போயிட்டா. இப்போ இவளை கூட்டிட்டு நீங்க போறிய. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, பிடிக்கவும் பிடிக்காது. இதுக்கு மேல எங்கேயும் கூட்டிட்டு போகாதங்க.
ராணி, நான் அப்படி எங்கம்மா கூட்டிட்டு போயிட்டேன்? கோயிலுக்கு தானே. பிள்ளைய கோயிலுக்கு கூட கூட்டிட்டு போக கூடாதம்மா.
இந்த ஊருக்குள்ள அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போக கூடாது. வீட்டு வாசலை தாண்டதே எனக்கு பிடிக்கல. இதுக்காக தான் அந்த ஊருக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லி அங்கோண்டு வச்சிருந்தேன். இங்க இருக்கவிய யாரும் சரி கிடையாது, எனக்கு பிடிக்காத ஆட்கள் தான் இருக்குது. அதுக்காக தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிடுங்க.
ராணி, அங்கெல்லாம் நாங்கள் இப்படி இருந்ததே இல்லைம்மா. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை ஆனாலே போதும், நாங்கள் கோயிலுக்கு போயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோம். பிள்ளைகள தினமும் வீட்டுக்குள்ளேயே போட்டு படி படின்னா அதுவும் என்ன செய்யும்? நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தால் தானே அதுவும் மனசும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அதுவும் சந்தோஷமாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சு படி படின்னா எப்படிம்மா படிக்கும்? கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா ஏதாவது கடைக்கு போகணும், ஏதாவது வாங்க போகணும்னு எங்கேயாவது போயிட்டு வந்தால் தான் அதுகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நாலு செவுத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தா அதுகளுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும்? நீயே சொல்லு. நானும் கூட தானம்மா போயிட்டு வரேன், நீ எதுக்கு என்னையும் நம்ப மாட்டேங்க?
அத்தை, இந்த வயசுல உங்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் புரியுது. ஆனா உங்க மகளுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குத்த. படிச்சிருக்காளே தவிர பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு இவளுக்கு தெரியல. கொஞ்சம் நீங்க சொல்லி கொடுங்க.
ஏன் வளர்ப்புக்கு என்ன குறைச்சல்? அப்படி என்ன குறை கண்டுட்டியே? எனக்கு என்ன அறிவு இல்லைங்கிறிய?
ராணி, நம்ம பிள்ளை அங்க இருக்க வரைக்கும் வீட்டை விட்டு போனோம் நம்மளை விட்டு போனோம்னு நினைக்கல. இங்க வந்த பிறகுதான் நீ விதிச்ச கட்டுப்பாட்டெல்லாம் தாங்க முடியாம அவ இப்படி பண்ணிட்டா. இந்த பிள்ளையும் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைக்கலாம்னு நினைக்காத. அப்புறம் இவ்வளோ அணு மாதிரி நம்ம பேச்சதான் கேட்காம போவா.
என்ன இப்பவே மிரட்டுறீங்களோ?
மிரட்டல ராணி, பிள்ளைகள்ட்ட அன்பா இருக்கணும்னு சொல்லி.
எப்பவுமே நீ பிள்ளைகள்கிட்ட அதிகாரமாவே இருக்கா, அது நல்லாவே இல்ல ராணி. அனு அங்க இருந்து வரும்போது எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும். நீ தினம் தினம் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லும் போதெல்லாம் என்கிட்ட சொல்லி சொல்லி வருத்தப்பட்டிருக்கா. இதுக்கு நான் பாட்டி வீட்டிலே இருந்திருக்கலாம், நிம்மதியாவது இருந்திருப்பேன்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் சொல்றேன் ராணி, பிள்ளைகள் மனசை நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. யாராவது கூட்டிட்டு போனாலும் வேண்டான்னு சொல்ற, நீ எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்ற. அதுவெல்லாம் விட்டு விட்டு போகக்கூடாதுன்னா அது வேணா வீட்டுல இருக்க கட்டில சேரா ஒரே இடத்துல அசையாமலே இருக்கிறதுக்கு. பிள்ளைகள் ராணி, பிள்ளைகள உங்க அம்மாக்கு வளர்க்க தெரிஞ்ச அளவு கூட உனக்கு வளர்க்க தெரியல. அதனாலதான் பிள்ளை இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டா. எல்லாத்துக்கும் நம்மளும் ஒரு காரணம் ராணி, நீ அதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ.
கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி என் தலையில கொண்டு வந்து எல்லா பழியும் போட்டுருங்க. நீங்க எல்லாரும் நல்ல வீலா மாறிடுங்க.
ராணி எதுக்குமா மாப்பிள்ளைய பிடிச்சி கத்திட்டு இருக்கா? எனக்கு தாம்மா கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு, மனசுல நிம்மதியே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதான் அவியல வாரியலான்னு கேட்டேன், அவிய வரலன்னு சொல்லிட்டாவ. அதனாலதான் பிள்ளைய கூட்டிட்டு போனேம்மா. அவ எனக்கு துணைக்கு தான் வந்தா. நீ ஏம்மா அனுவையும் ஜெனியும் ஒப்பிட்டு பேசியா? அப்படி பேசாதம்மா. அவ ஏதோ அப்படி பண்ணிட்டா, அதுக்காக ஜெனியும் அப்படி போயிருவாளா? நம்ம பிள்ளை நம்ம பேச்சு மீறி போக மாட்டாமா.
அதான் ஒருத்தி பேட்டாளே, இதுக்கு மேல யாரையும் என்னால் நம்ப முடியாது. ஏ ஜெனி, இங்க இருக்க வரைக்கும் வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது. பாட்டி ஊருக்கு போன பிறகு கோயிலுக்கு போய் எங்க வேணாலும் போ, நான் கேட்க மாட்டேன். ஆனா இங்க அப்படி கிடையாது, நீ எங்கேயுமே போக கூடாது, வீட்டில தான் இருக்கணும்.
அம்மா நான் பாட்டி ஊருக்கு போகல, நான் இங்கேயே இருக்கட்டுமா?
என்னது?
நானும் இங்கேயே இருக்கேன், பாட்டி தாத்தாவும் இங்கேயே இருக்கட்டும்மா. நான் இங்கேயே இருந்து காலேஜ் படிக்கிறேன். அங்கே பாட்டியால் வேலை செய்ய முடியலம்மா.
அதான் வேலைக்காரி அங்க இருக்கால்ல.
ராணி அவ ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்கம்மா, அதனால வேலையை விட்டு நிறுத்திட்டேன். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நான் செய்கிற சாப்பாடு தாம்மா பிடிக்கும், அதனால நான் தான் சமைப்பேன். எல்லா வேலையும் நான் தாம்மா அங்கே பார்த்துட்ருக்கேன்.
நான் தான் ஒண்ணுக்கு ரெண்டு வேலைக்காரியை கூட வச்சுக்கிடுங்க, நான் சம்பளம் கொடுக்கேன்னு சொன்னேன்ல. எதுக்காக வேலைக்காரியை நிறுத்திட்டு சும்மா நீங்களே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திய?
எத்தனை பேரை வேலைக்கு வச்சாலும் நம்ம செய்கிற மாதிரி இருக்காதுல்லம்மா ஒரு வேலை. வேற ஆள் சமைச்சா எனக்கும் பிடிக்க மாட்டேங்கி, பிள்ளைகளுக்கும் பிடிக்காது, அவியலுக்கும் பிடிக்காது. அதனால தான்மா வேலைக்காரங்க வைக்கிறதுல எனக்கு இஷ்டமே இல்லை.
அதான் உங்களால வேலை செய்ய முடியாதுன்னு சொல்றல்ல.
பரவாயில்லம்மா, சமைக்கிறதுல எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, அதெல்லாம் செஞ்சிருவேன்.
மத்த வேலை செய்யறதுக்கு கஷ்டமா இருக்குல்ல, அதுக்காவது ஆள் வச்சுக்கிடுங்க. இவ இங்க இருக்க கூடாது, கூட்டிக்கிட்டு கிளம்புங்க.
அம்மா எனக்கு இங்கே தான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அனு அக்காவும் நானும் அங்கே இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ எனக்கு அங்கே தனியாக இருக்க பிடிக்கல.
ஏன் பாட்டி தாத்தா உங்க கூட தானே இருக்காவே?
அவங்க இருக்காங்க, ஆனால் அனு அக்கா மாதிரி இருக்காதுல்ல. அவள் ஏதாவது பேசிகிட்டு இருப்பா, எனக்கு டவுட் வந்துச்சுன்னா நான் அவட்ட தான் கேட்பேன். ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியே போவோம் வருவோம், பிடிச்ச படத்தை டிவியில் போட்டு பார்ப்போம். இப்போ எனக்கு என்னமோ அங்கே ஒத்தையில் இருக்க மாதிரி இருக்கனால நான் இங்கேயே இருக்கேன். பாட்டி தாத்தாவும் இங்கேயே இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒன்றா இருப்போம், அப்போதாம்மா நல்லா இருக்கும்.
இங்க பாரு ஜெனி, ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது. இப்பவே இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பி ஆகணும்.